கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம JanaNayagan படத்தோட ரிலீஸ்க்காக ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்து வராங்க. பட் சில இஷ்யூஸு, சிபிஎஃப்சி சர்டிஃபிகேட் இந்த ப்ராப்ளம்னால JanaNayagan படம் வந்து இன்னும் ரிலீஸ் ஆகாத பெண்டிங்கில் இருக்குது. சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா இதுக்கான அப்டேட் வந்து நம்மளுக்கு JanaNayagan படத்தோட சைட்லேருந்து வரும், கேவிஎன் சைட்லேருந்து அப்புறமா எதிர்பார்க்குறோம். தென் இப்போ பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸை பொறுத்தளவுக்கு இந்த படத்து மேலே இருக்க எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இந்த படத்தை எப்படியாவது வாங்கி ரிலீஸ் பண்ணிடணுன்ற மாதிரி பிளான் போட்டிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம சன் பிக்சர்ஸ்க்கு இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சிருக்கும். தென் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா டிஆர்பி அப்படின்றது எங்கேயோ போயிருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தளபதி வீரர் விஜய் அவர்களோட படங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம சன் பிக்சர்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு படமாக இருந்துச்சு. அதுலேயும் டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களோட படம் அப்படின்றது வேற லெவலில் சம்பவம் பண்ணுச்சு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ்க்கு இருக்குது. அதே மாதிரி இப்போ அடுத்த படங்களான JanaNayagan இந்த படத்தை வாங்கணும் அப்படின்ற மாதிரி தான் மிகப்பெரிய ட்ரை பண்ணாங்க. பட் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பாலிடிக்ஸ் இஷ்யூஸ் அப்படின்றதெல்லாம் நிறைய வந்துருச்சு. தென் நம்ம சன் பிக்சர்ஸை பொறுத்தளவுக்கு இதுக்கு முன்னாடி வந்திருந்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் கூட வந்து நிறைய படத்தை ப்ரொடக்ஷனும் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி நிறைய படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த படத்தை இவங்க வாங்காதது, ஸோ இந்த படத்தை இவங்க வாங்காதது இந்த சேனலுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இம்பாக்டாக இருக்கும் அப்படின்றது உண்மையான விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க சேனலில் மெயினாக டிஆர்பியில் இருக்கிற படங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கில்லி அண்ட் திருமலை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட படங்கள் வந்துருக்குது. அது மெயினாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பீஸ்ட், மாஸ்டர், பிகிலு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட படத்துங்களை சன் டிவி வந்து வாங்கி ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மூலம் சன் டிவி பார்த்தீங்கன்னா நிறைய படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.